எங்கள் அப்பா பெரியகருத்தவருடைய நண்பர் அண்ணன் parthiban சார், என்னுடைய நண்பர் டேவிட் சாருடைய மகன் இமான் சார். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன் நானுங்க. parthiban சார் வந்து சரிகமா 11 படம் எடுத்தார். ஏன்னா எங்கள் அப்பா எந்த ஆஃபீஸ் போனாலும் அவர் கூடயே போயிடுவேன் நான். அவர் கூடயே போகிறது பழக்கம். எந்த படத்துக்கு போனாலும் ஆஃபீஸ் போகும்போது ஒரு நாள் parthiban சாரை பார்த்தேன் நான். அது ஒரு நடந்துக்கிறது 25 வருஷம் இருக்கும். அப்போ அந்த படத்தில் வந்து ஒரு சின்ன சைல்டு எபிசோட் இருக்கும். அதில் வந்து என்னை நடிக்க வைக்கிறதா parthiban சார் சொல்லியிருந்தார். நான் வந்து ரொம்ப கனவுலாக இருந்து அதுக்கப்புறம் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், நான் போக முடியல. அதுக்கப்புறம் வந்து நான் எங்கள் அப்பா டப்பிங் கூப்பிட்டு போகும்போது பார்த்தா அந்த கேரக்டர் என்ன மாதிரி ஒரு படத்தில் நீங்கள் இப்போ சரிகம் 15 படம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி இருப்பான் அந்த பையன் நடிச்சிருந்தான். எனக்கு ரொம்ப என்னடா இது நம்ம நடிக்க நினச்சுமே மிஸ் ஆகி போச்சு அப்படின்ட்டு. ஆனால் parthiban சாருடைய அன்புக்கு நன்றி. இந்த படத்தில் என்னுடைய மகன் தீபன் ஐயங்கால் என்ற கேரக்டர் நடிச்சிருக்கான். அது எங்கள் அப்பா அது இப்போ என்ன சொல்கிறதுன்னா ரொம்ப எமோஷனலாக இருக்குது. இது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த சின்ன பையனை நடிக்க வேண்டிய நான் இன்னைக்கு என் பையன் அதே parthiban சார் டைரக்ஷன் நடிச்சிருக்கான் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. அதுக்கு என் குடும்ப சார்பாக நன்றி சொல்லிக்கிறேன். இமான் சார் நான் இன்னைக்கு நேற்று பழக்கம் இல்லை. அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 18-20 வருஷமாக ரொம்ப நெருங்கின நண்பர். அதை விட அவங்க அப்பா எனக்கு ரொம்ப நெருங்கின நண்பர். ஏன்னா எங்கள் டைரக்டர் செல்வா சார் ஒர்க் பண்ணும்போது இமான் சார்கிட்ட வந்து நான் தான் போய் கேஸ்ட் வாங்கிட்டு வருவேன். பைக்கில் போயிட்டு ஆடியோ கேஸ்ட் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து கொடுப்பேன் டியூன்லாம். அவர்கிட்ட பல டியூன்ல சொல்லுவேன் நான், நல்லா இருக்கு சார், கேட்பாரு என்கிட்ட எப்படி பாட்டு இருக்குன்ட்டு. அது மாதிரி இந்த டீன்ஸ் படத்துலையும் பாடல்கள் ரொம்ப பிரமாதமாக என்னைக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தனோ அதே மாதிரி இன்றைக்கும் அதே ரொம்ப எனர்ஜியாக பாட்டு போட்டிருக்காரு. அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.